ஆர்சிபியோட வெற்றி கொண்டாட்டம் பல பேரோட உயிர் பலி வாங்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சில சைடு மீம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாக தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு கப்பு, உயிர் பலி வாங்காதான் என்ன அப்படின்ற மாதிரிலாம் தற்குறி மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. ஒரு சில சைடு பார்க்கும்போது இது தேவையா அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதாவது நான் எப்போதும் இன்ட்ரோ கொடுத்து அந்த மாதிரிலாம் ஸ்டார்ட் பண்ணுவேன். அதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. நான் வந்து ஐபிஎல் ரிட்டன்ஷன் வீடியோ வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நைட்லாம் ரெடி பண்ணிட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே ஒரு ரெண்டு மூணு வீடியோனா ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஃபேன்ஸ் அந்த மாதிரி கேட்டுட்டு இருந்தாங்க என்கிட்ட. ப்ரோ சிஎஸ்கேவோட ரிட்டன்ஷன் வீடியோ பண்ணுங்க, எம்ஐயோட ரிட்டன்ஷன் வீடியோ பண்ணுங்க, அடுத்த வருஷம் யார் இருப்பாங்க, யார் ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு நம்ம பிடிச்ச டீம் தோத்துருச்சு, நம்ம பிடிக்காத டீம் ஜெயிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பேரும் ஒவ்வொன்று பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வேலையை பார்ப்போமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இந்த செய்தி நேற்றுலேருந்து கேட்கும் போது எனக்கு வீடியோ போடணும்னு கூட தோணவே இல்லை. நிறைய பேர் கமெண்ட்ல வந்து கேட்டுகிட்டே இருந்தேன், ப்ரோ இந்த மாதிரி ஒரு நியூஸ் நடக்குது நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டனால தான் நான் இந்த வீடியோவே போடுறேன். அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்லிக்கிறேன். அதாவது வேர்ல்டு கப் வந்து ஆஸ்திரேலியா வந்து ஜெயிக்குது. மிஸ்டர் மார்ஷ் உங்களுக்கு தெரியும், கால் மேலே டிராஃபியை வச்சுட்டு உட்காந்துருந்தாப்புல. அது மிகப்பெரிய ஒரு ட்ரோல் ஆச்சு. நான் ஒரு எக்ஸாம்பிள் தான் அதை கொண்டு வரேன். அப்படி இருக்கும்போது டிராஃபி உங்களுக்கு முக்கியம்தான், பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறமேட்டு ஜெயிச்சிருக்கீங்க தான், கவர்மெண்ட்டே எடுத்து இதை நடத்தியிருக்காங்க, ப்ராப்பர் இது இல்லை. நம்ம யாரையுமே நான் ப்ளேம் பண்ணுறதுக்காக விரும்பவே இல்லை. மக்கள் கொஞ்சம் நம்ம வந்து நம்ம தான் வந்து அவேர்னஸாக இருக்கணும். உயிரை விட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டிராஃபி அதெல்லாம் வந்து முக்கியமே கிடையாது. உள்ள சின்னசாமி ஸ்டேடியத்தில் செலிப்ரேஷன் உள்ளே போயிட்டு இருக்கு. வெளியில பார்த்தீங்கன்னா பல பேர் இறந்துருக்காங்க, இன்னும் வந்து ஐசியூவில் இருக்கதா சொல்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து அடிபட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த முத நாள் வந்து சி அதாவது ஆர்சிபி வந்து கப்பு ஜெயிக்கும் போது அந்த மேட்ச் ஃபைனல் மேட்ச் நடக்கும் போது பார்த்தீங்கன்னா அங்கே மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் நடந்திருக்கு. எல்லாரும் வேலைக்கு போகாமல் லீவு போட்டிருக்காங்க. லீவு போட்டது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே ஃப்ரீ ஃபுட்டு, சாப்பாடுலேருந்து எல்லாமே அங்கே வந்து டொனேட் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு திருவிழா மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நடத்திருக்காங்க. இந்த யுகத்தில் இனிமேல் நான் யுகத்தின் வெற்றி மாதிரி இனிமேல் இந்த மாதிரி ஒரு சை சங்கதியே நடக்காதடா அப்படின்ற மாதிரி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நம்ம பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருக்காங்க. அவங்களாம் கேட்கும்போது அவங்க எல்லாருமே சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே எங்களால் பார்க்க முடியல, இன்னைக்கு ஆஃபீஸ் எல்லாருமே லீவு, ஃப்ரீயாக பிரியாணி போடுறாங்க, சோறு போடுறாங்க, அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. எனக்கு கேட்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருந்துச்சு. பா இவங்க இவ்வளோ தூரம் பண்ணுறாங்களே, ஜெயிக்கணும்டா, இதுக்காக வாட்டி இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளாம் ப்ரே பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி அவங்க கப்புமே ஜெயிச்சிருந்தாங்க. விராட் கோலி அழுகை அது எல்லாமே நம்மளோட கண் முன்னாடி வந்து போச்சு. ஆனால் அது முடிஞ்சு அடுத்த நாள் வந்து அவங்க சொந்த ஊருக்கு வந்து போயிருக்காங்க. போகிறதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா போயிட்டு செலிப்ரேட் இதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது இப்படிப்பட்ட ஒரு செய்தி கேட்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஐபிஎல்னால இப்படி ஆச்சா, இல்லை யாருனால இப்படி ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து யார் மேலே வந்து ப்ளேம் பண்ணி இதுக்கு இப்படி பண்ணியிருந்திருக்கலாம், நீங்கள் இப்படி நடந்திருக்கலாம்டா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி நம்ம யாரையுமே சொல்ல தேவையில்ல.
நம்ம தான் மக்களை எப்போதும் பார்த்தீங்கன்னா அவேர்னஸாக இருக்கணும், நம்ம தான் பொறுப்போடு நடந்துக்கணும். எதுக்கு நம்ம கொண்டாடி எது நம்மளுக்கு தேவையோ அதுக்கு வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணணும். இப்போ இந்தியா பாகிஸ்தான் வார் நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சோம், செலிப்ரேட் பண்ணலாம். எதுக்கு எந்தெந்த விஷயத்துக்கு நம்ம செலிப்ரேட் பண்ணணும்னு இருக்கு. இந்த அஜித் தலா அவர்களோட படத்தில் போயிட்டு அதிகாலை காட்சி போயிட்டு ஒரு பையன் வந்து இறந்து போனான். புஷ்பா படத்தப்ப பார்த்தீங்கன்னா ஒரு ப ஒரு ஒருத்தவங்க இறந்து போனாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. நம்ம தான் வந்து ஒரு ரசிகராக இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேனாக இருந்துட்டு ஒரு ஆக்டரை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறது தான் தப்பே கிடையாது. கிரிக்கெட்டாக இருந்துட்டு அவங்க ஃபேனை பார்க்கணும் தப்பே கிடையாது. வீட்டில் செலிப்ரேட் பண்ணி இருந்திருக்கலாம், இதை வந்து வேற மாதிரி கையாண்டிருக்கலாமே அப்படின்றது தான் எல்லாரோட கேள்வியாமே இருக்குது. வேர்ல்டு சாம்பியன்ஸ் ட்ராஃபி ஜெயிச்சப்ப மும்பையில் இந்த மாதிரி ரோட் ஷோ போனாங்க. அவங்க எப்போதுமே மும்பை ஜெயிச்சோன்னே இந்த மாதிரி ஒரு பெரிய செலிப்ரேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள பார்த்துக்கிட்டு இவங்க எதுவும் சூடு போட்டுக்கிட்டாங்களா, இது ஏன் கவர்மெண்ட்டே எடுத்து நடத்தணும் அப்படின்ற கொஸ்டின்ஸ் வந்து ஏகப்பட்ட கொஸ்டின்ஸ் வந்து எல்லாத்துக்குமே போயிட்டு இருக்கு. சமூக வலைதளங்கள் ஃபுல்லாக வந்து முத நாள் வந்து R C B congratulation, R C B forever அப்படின்ற ஒரு ட்ரெண்டிங் போயிட்டு இருந்த நிலையில இப்போ வேற மாதிரி ஒரு ட்ரெண்டிங் பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம சிஎஸ்கேலாம் நல்லா ஞாபகம் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு நினைக்கிறேன் அவங்க கப்பு ஜெயிச்சோன்னே அவன் அவன் ஊருக்கே போயிட்டான். அதுக்கப்புறமேட்டு தான் ஏதோ இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன்லாம் இங்கே நடக்கவே இல்லை. சப்போஸ் வந்து இத்தனை கப்பு பார்த்தனால எதனால அப்படின்னு சொல்லிட்டு விட்டாங்களான்னு தெரியவே இல்லை. இப்போ ஆர்சிபியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு கப்பு ஜெயிக்கிறாங்க. அது அவங்களுக்கான கப்பு தான், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. சரியான திட்டமிடல், கரெக்டான ஒரு இது. ஏன்னா அந்த அந்த ஸ்டேடியத்தோட கெப்பாசிட்டியே பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சாயிரம் பேர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது லட்சங்கள்ங்கிறாங்க. ஆனால் பல மக்கள் கூடியிருக்காங்க. அப்படி ஒரு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கீங்க, தப்பே கிடையாது. ஆனால் இந்த நேரத்தில் இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமான விஷயம் நடந்திருக்கும் போது எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்குது. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இறந்தவங்க எல்லாருக்கும் நம்மளோட சார்பாக அவங்க வந்து கண்டிப்பாக அவங்க ஆத்மா வந்து சாந்தி அடையணும். அதுக்காக நம்ம எல்லாருமே ப்ரே பண்ணுவோம்.